அனைவருக்கும் ஒரு தமிழனின் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு மிருகக்காட்சி சாலையில் விலங்குகளை பார்த்து ரசிப்பது போல் உங்களை சூழ்ந்திருக்கும் பல்வேறுபட்ட மனிதர்களையும் பார்த்து ரசிக்க பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு முறை, ஆனாலும் அந்த வாழ்க்கை பலவிதமான கோணங்களில் நம்மை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நம்மை சூழ்ந்திருக்கும் மனிதர்களுடைய மனோ நிலைப்பாட்டுக்கு ஏற்ப நாம் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ள வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனால் நாம் நம்மையே பாதிக்கும் விதமாக பல மனக்குழப்பங்களில் குழம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களை சூழ்ந்து பலவிதமான மனிதர்கள் இருப்பார்கள். உங்களுக்கென்று முதல் உரிமை உள்ள உறவுகள் அம்மா தொடங்கி சகோதரம் வரை மற்றும் முக்கிய உறவுகள் இருப்பார்கள். அதைவிட தூரத்து உறவுகள், நண்பர்கள் மற்றும் பலவிதமான மனிதர்கள், இதில் எதிரிகள் கூட இருப்பார்கள். இவர்களுடைய மன போக்கை நாம் நம் மனதுக்குள் போட்டுக்கொண்டு வாழும்போது நம்மை நாம் ஒரு திடகாத்திரமாக இந்த வாழ்க்கையில் ஓட்டிச் செல்ல முடியாமல் குழம்பி குழம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்போது நமது எண்ணத்தில் என்ன வருகின்றது, நம்மை சூழ்ந்து உள்ளவர்களுடைய எண்ணோட்டங்கள் நம்மை பாதிக்கும் விதமாக இருக்கும்போது அதையே எண்ணி எண்ணி நாம் கவலைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு விலங்கு காட்சி சாலையில் நீங்கள் செல்லும் போது அந்த குரங்கு ஒன்றை நீங்கள் பார்க்கும்போது அந்த குரங்கின் நுட்பமான செயல்பாடுகளை பார்த்து நீங்கள் ரசிப்பது போல் உங்கள் எதிரியாக இருந்தால் என்ன, நண்பராக இருந்தால் என்ன, அல்லது விரோதியாக இருந்தால் என்ன, அல்லது அன்பான உறவுகளாக இருந்தால் என்ன, எல்லாவற்றையும் பார்த்து ரசித்து அந்த ரசனையிலிருந்து நீங்கள் ஒரு தெளிவை பெற்று உங்களுக்கென்ற நல்ல அறிவை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றதை அங்கே தூர வீசிவிடுங்கள். இதனால் நீங்கள் வாழும் வரை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உங்கள் மனதை நீங்கள் செப்பப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு மின்சாரம் பாயும் போது மின்குமிழிலிருந்து வெளிச்சம் வருகிறதோ அதுபோல் உங்கள் மன நிலையிலிருந்து தான் உங்களுக்குரிய அந்த பிரகாசம் வெளிப்பட்டு உங்களுக்குரிய மகிழ்ச்சியை தர முடியும் ஒழிய உங்களை சூழ்ந்திருப்பவர்கள் ஒருபோதும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர முடியாது. அவர்கள் எப்போதும் உங்களுக்கு துன்பத்தையும் கவலையையும் சிந்தனையையுமே தூண்டுவார்கள். இதை விடுத்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி கொள்ள வேண்டுமானால் உங்களை நம்புங்கள், மற்றவரை நம்பாதீர்கள்.